அனைவருக்கும் வணக்கம். palani rithi சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இது பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் என்னது, மதுரை ரோடு. மதுரை ரோட்டில் உள்ள நம்ம திருப்பரங்குன்றவங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்த்தீங்களா? நம்ம முருகன் கோயில் முதல் படை வீடு அப்படின்னாலே எதுனா நம்ம திருப்பரங்குன்றம் தாங்க. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சரியான கூட்டங்க. எவ்வளோ கூட்டம் தெரியுமா அன்னைக்கு. சரி அப்படின்ட்டு கொஞ்சம் நேரம் வீடியோ எடுப்போம் அப்படின்ட்டு வீடியோ எடுத்தேங்க. சுற்றியும் பாருங்கள் எவ்வளோ அழகழகாக இருக்குது. கடைகள் பார்த்தீங்கன்னா நிறையா கடை, சரியான கூட்டம், கடைங்க நிறையா இருந்துச்சு. முதல் படை வீடு திருப்பரங்குன்றம் எவ்வளோ சூப்பராக இருக்குது. நம்ம பார்க்கவே முருகப்பெருமான் அருள் கிடைக்க நம்ம கொடுத்து வச்சுருக்கணும். நிறையா கடைங்க தான், சுற்றி சுற்றி நிறையா கடைங்க தான். பார்க்கவே அவ்வளோ அழகழகாக இருந்துச்சு. ஒவ்வொரு கடையிலையும் பொருள்கள்னால் சூப்பர் சூப்பராக இருந்துச்சு. வளையல், அப்புறம் பொம்மை நிறையா இருந்துச்சு. சரி அப்படின்ட்டு கொஞ்சம் நேரம் நின்னோம். அப்புறம் ஃபோட்டோ எல்லாம் போனவங்க எல்லாருமே அப்படியே ஃபேமிலியோடையே அப்படியே ஒரு ஃபோட்டோனா எடுத்தோம். மலையை பார்க்கவே எவ்வளோ அதிசயமாக இருக்குன்னு பார்த்தீங்களா? நம்ம திருப்பரங்குன்றத்தில் வந்து முருகன் வந்து எவ்வளோ அழகாக இருக்காருன்னு தெரியுமா? நீங்களும் மறக்காமல் பார்த்துருந்தீங்கன்னா இந்த முதல் படை வீடு முருகன் கோயிலுக்கு போயிருந்தீங்கன்னா மறக்காமல் palani rithi சேனலுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகே, உங்களுக்கு முருகன் தான் குலதெய்வம் அப்படின்னாலும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் பொது தரிசனத்தில் தான் போனோங்க. பொது தரிசனத்தில் நின்று அழகாக சாமி கும்பிட்டு வந்தோங்க. கூட்டம் சரியான கூட்டம்தான். நம்ம முதல் படை வீடு முருகப்பெருமானை பார்க்க ஆறு படை வீடில் முதல் படை வீடை வந்து பார்த்தாச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. பாருங்கள் எவ்வளோ அழகழகாக இருக்குன்னு. இது பூரா பேச்சு போட்ட பொம்மையாங்க. பொம்மையை வந்து அப்படியே அழகழகாக இருந்துச்சு. ரேட்டுனா பார்த்தீங்கன்னா நானூற்றம்பது ஐநூறு அப்படின்னு சொன்னாங்க. ரித்தி வந்து இந்த பொம்மை தான் கேட்டுக்கிட்டு இருக்கா. இந்த பார்த்தீங்களா கையை விரிச்சுக்கிட்டு இருக்கா. எனக்கு இதான் வேணும் அப்படின்னா சரி பொம்மை ரேட்டை கேட்டோம்னா நானூற்றம்பது ரூபான்ட்டாங்க. சரி அப்படின்ட்டு இன்னொரு நான் வாங்கிக்கிடுவோம் பாப்பா அப்படின்ட்டு நாங்கள் வந்துட்டோம். பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்துச்சு பொம்மைக்கு. சுற்றி சுற்றி பார்த்தோம் பாருங்கள். இங்கேயும் பாருங்கள், அவங்க எல்லாரும் போயிட்டாங்க. நான் தான் கடைசியாக வந்தோமா சரி அப்படின்ட்டு அப்படியே வீடியோ எடுத்துகிட்டே போய்கிட்டே இருந்தேங்க. இங்கே நான் ஒரு பாட்டி இருந்தாங்க. அந்த பாட்டி பார்த்திங்கன்னா சூப்பராக பாட்டு பாடிச்சுங்க. உண்மையிலேயே அந்த பாட்டி வாய்ஸ் செமையாக இருந்துச்சு. சரி கொஞ்சம் நேரம் நின்று வீடியோ எடுத்துடலாம்னு நினச்சேன். அதுக்குள்ளேயும் எல்லோரும் போயிட்டாங்க. நான் தான் லாஸ்ட்டாக வந்ததுனால அந்த பாட்டி வாய்ஸை வந்து மிஸ் பண்ணிட்டேன். உண்மையிலேயே அந்த பாட்டி வாய்ஸ் வந்து கேட்க இனிமையாக இருந்துச்சு. இன்னொரு டைம் கண்டிப்பாக போனால் அந்த பாட்டி வாய்ஸை கண்டிப்பாக எடுக்கணும் வீடியோ. அப்படியே ஒவ்வொரு இதாக அப்படியே பார்த்துட்டே போய்கிட்டே இருந்தோம். ஒவ்வொரு வீடியோவாக எடுத்துகிட்டே போயிட்டு இருந்தேன். பாருங்கள், நம்ம வைகை ஆறு எவ்வளோ அழகாக இருக்குன்னு.